Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி ரொம்ப சாஃப்டாக pidi kolukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ரெண்டு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மாவு லைட்டாக சூடாகட்டும். அப்போ தான் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும். வீட்டில் ரெடி பண்ண மாவாக இருந்தாலும் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்டாச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அதே கடாயில் ரெண்டு கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். இதோட ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு மூணு ஏலக்காயை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா கொதித்ததும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கலந்து விட்டுட்டே இருக்கும்போது கட்டியாகும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கலந்து விட்டுட்டு இருக்கலாம். இப்போ நல்லா திக்காகி இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதோட கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு எள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. கையில் வச்சு லைட்டாக அழுத்தி விட்டுக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி அழுத்தி விடுங்க. கொழுக்கட்டை ரெடி ஆகியாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடானதும் இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இப்போ மூடி வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வெந்துனா கொழுக்கட்டை ஹார்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே போதும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இது கொஞ்சம் ஆறுனதும் இதை எடுத்துடலாம். அவ்வளவுதான், நம்ம சாஃப்ட் pidi kolukattai சூப்பராக ரெடியாகியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.